Siragadikka Aasai சீரியலில் அடுத்தாப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ரோகிணி ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. இந்த முத்து வேறு மீனாவுக்கு வந்து நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்துட்டாரு. அவர் வச்சு கொடுத்ததுலேருந்து இந்த ஆன்ட்டி நீ ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஏற்கனவே உங்கள் அப்பா வரலையா, உங்கள் அப்பா எதுவுமே நம்ம வீட்டுக்கு செய்ய மாட்டுறாரு, வைக்க மாட்டுறாரு, என் பையன் மனோஜ் மட்டும் கஷ்டப்படுறாங்கன்னு இந்த ஆண்டி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. மனோஜும் என்கிட்ட பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, என்கிட்ட ஒன்றுமே முடியல. இப்போ இருக்கிற ஒரே வாய்ப்பு அந்த ஜீவாட்ட இருந்த பணத்தை வாங்கினா தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. உடனே மனோஜ், நீ பணத்தை எங்கே தொலைச்ச அப்படிங்கிறாங்க. நான் எங்கே தொலைச்சேன், அந்த ஜீவாட்ட தான் தூக்கிட்டு ஓடிட்டா அப்படிங்கிறாங்க. ஜீவா தூக்கிட்டு ஓடிட்டால, அந்த பணத்தை வாங்குறது நீ என்ன செஞ்ச அப்படிங்கிறாங்க. நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன் வச்சேன், அவங்களும் தேடி பார்ப்போன்னு பார்த்தாங்க. அவள் ஃபாரின் போய்ட்டா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லை, அவள் எப்படியும் இங்கே ஒரு ஏஜென்சி மூலமாக தானே போயிருப்பான், அந்த ஏஜென்சியில் விசாரிப்போம், அவள் அங்கே ஒரு அட்ரஸை கொடுத்துருப்பாள், அந்த அட்ரஸில் நம்ம அந்த நாட்டு போலீஸ்கிட்ட வந்து உதவி கேட்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா ரோகிணி அப்படிங்கிறாங்க. முயற்சி பண்ணால் தான் நடக்கும். உன் தம்பி பொண்டாட்டிலாம் எப்படி முன்னேறிட்டு போகிறாங்க, நம்ம தானே எப்படி இருக்கோம் அப்படிங்கிறாங்க. நீ தான் உங்கள் அப்பாட்ட கேட்டு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டே அப்படிங்கிறாங்க. இதே கேட்டுக்கிட்டு இருக்காத மனோஜ், எங்கள் அப்பா லாக்கில் இருக்கிறாங்க, எங்கள் மாமாவையும் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்குது, நீ வந்து எங்ககிட்டே பணம் கேட்டால் எப்படி? இப்போ இருக்க ஒரே வாய்ப்பு நம்மளுக்கு இதுதான், ஜீவாக்கிட்ட இருந்தால் பணத்தை வாங்கினா நீ கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை நீ ஃபாரின் போனாலும் போகலாம், என்னத்தையாவது நம்ம பண்ணலாம் மனோஜ் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஜீவாவை பற்றி விசாரிக்கிறாங்க. அந்த ஏஜென்சியில் போய் கேட்குறாங்க. அந்த ஏஜென்சியில் உள்ள பொண்ணு சொல்கிறாங்க, நான் புதுசு, எனக்கு பழைய தகவல் எதுவும் இல்லை, இங்கேருந்து நீங்கள் போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு புக் பண்ணி தரேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. அங்கங்கே விசாரித்து பார்க்குறாங்க, ஜீவாவை பற்றிய தகவலை எடுக்க முடியல, இன்னும் ரொம்பவே ஏமாற்றமாக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது, நம்மகிட்ட வந்து எப்படி அலைஞ்சாலும் பணத்தை புரட்ட முடியாது, ஏற்கனவே சிட்டிகிட்ட நம்ம கடன் வாங்கி வட்டிக்கு கட்டிகிட்டு இருக்கோம், அந்த பேங்க்கு வேறு நம்ம கடன் கொடுக்கணும், அது போக அம்மாவுக்கு மாதம் செலவுக்கு அனுப்பணும், இந்த பிஏவுக்கு வேறு பணம் கொடுக்கணும், ஆன்ட்டிக்கு வேறு மாதம் மாதம் 5000 ரூபா கொடுக்கணும், வீட்டு செலவு கொடுக்கணும், இவ்வளோ தேவை இருக்குது. இதில் பார்லரை வச்சு நான் வேலை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த முத்து மீனாவும் ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்த ஆன்ட்டிகிட்ட தப்பிக்கிறதுக்கு நான் ஒவ்வொரு கதையாக பண்ணி இது பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், என்ன செய்ய போகிறேன்னு தெரில. வித்யாவுக்குமே தனிப்பட்ட முறையில் நான் 3 லட்ச ரூபா கொடுக்கணும், என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசனையில் இருக்காங்க. அப்போ தான் அவங்க நினைக்கிறாங்க, நம்ம நினச்சதை செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு கிரிமினலாக ஒரு சிந்தனை வருது. இந்த சுருதி வந்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவள் வந்து நகையை ஒரு பொருட்டாகவே எடுக்கிறது இல்லை, நகையை அங்கங்கே போட்டு வச்சுருக்கா, நம்மளே பல முறை பார்த்துருக்கோம், நம்மளும் அதை பல முறை எடுத்துடலாமான்னு ஆசை தோணினாலும் கூட சரி ரைட்டு ஒரே வீட்டில் இருக்கோம் எடுத்தால் அசிங்கம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இனிமேலும் நம்ம வந்து இப்படி தாமதித்தோம்னா சரியே வராது, இந்த ஆன்ட்டி நீ வீட்டை விட்டு அனுப்பி விட்ருவாங்க, நான் இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா சரி ஃபைனலாக ஒன்று செஞ்சிருவோம், சுருதி வந்து வேலைக்கு போன பின்னாடி மீனாவும் வேலைக்கு போயிடுவாங்க, ஆன்ட்டியும் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிடுவாங்க, இந்த 2 நாளில் நம்ம எப்படியாவது அடிச்சாகணும். அந்த முத்து கரெக்டாக வண்டிக்கு போயிடுவான், மாமா வந்து வாக்கிங் போயிடுவாங்க, இந்த கேப்பில் நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணும், சுருதியும் ரவியும் ரூமை வந்து அடைச்சிட்டு போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனை பண்ணுறாங்க. அதே மாதிரி நோட் பண்ணி பார்க்குறாங்க. அதே மாதிரி சுருதியும் ரவியும் ரூம் அடைக்காமே போகிறாங்க, நகையை அங்கங்கே போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த பொண்ணு பெரும்பாலும் நகை போடுறதே இல்லை, நகை தொலைஞ்சா கூட அது வந்து அசால்ட்டாக தான் இருக்குது. அப்பாவை மேலே கை நீட்டதுக்கு அந்த புள்ள ஒரு பெருசாக இது பண்ணலை, நகையை காங்கலைன்னா காங்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட போகுது, நம்ம இதை அசால்ட்டாக எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அதே மாதிரி காலைல எல்லாருமே வேலைக்கு கிளம்புறாங்க. விஜயாவும் கேட்குறாங்க, என்ன சுருதி நீ வேலைக்கு கிளம்பியாச்சா அப்படிங்கிறாங்க. அதை ரோகிணி பார்க்குறாங்க. எல்லோரும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, நீ போகலையா பார்லருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், பார்வதி என் கோயிலுக்கு வரேன் இருக்கேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. அண்ணாமலையும் வாக்கிங் போயிடுறாங்க. எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்க்குறாங்க, ஆஹா வீட்டில் யாருமே இல்லை, நம்ம ரவி ரூமுக்குள்ளே போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரூமுக்குள்ளே போகிறாங்க. நகை டேபிள் ஒன்று கிடக்கு, அங்கே ஒன்று கிடக்கு, இங்கே ஒன்று கிடக்கு, அப்படி ஒன்று ஒன்றா எடுக்காங்க. எடுத்து எல்லாத்தையுமே தன்னுடைய சாலில் வைக்காங்க. இதை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. டபார்னு வீட்டு கதவை ஒரு ஆள் திறக்காங்க. திறக்கணுன்னே யார் வரா, நம்ம கதவை மெயின் கதவை அடைக்காம வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. முத்து திறந்துட்டு வந்துடுறாரு. ரவி ரூமுக்குள்ளே இந்த பொண்ணு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நேராக அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே முத்து நம்மளை பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. இல்லை இல்லை அவன் பார்க்கல, நம்ம நைஸாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் அள்ளிக்கிட்டு நேராக அங்கே போயிடுறாங்க. அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் முத்து வெளியே போகிறது வரைக்கும் நம்ம வந்து கதவை திறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரூம் கதவை அடைச்சிக்கிறாங்க. உடனே மீனாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மீனா நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. எப்போ நான் வந்து பூ வந்து லைனில் கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி மீனா நான் வீட்டுக்கு வந்துட்டேன், பார்லர் அம்மா மட்டும்தான் வீட்டில் இருக்குது, வேறு யாரும் இல்லை, அதனால் நான் வந்து வீட்டில் சாப்பிட தான் வந்தேன். சரி ரைட்டு, தனியாக இருந்தால் சரி இருக்காது, நான் கடையில் சாப்பிட்டு கிளம்புறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே ரோகிணி நினச்சிக்கிறாங்க, ரைட்டு அவங்க வெளில போயிட்டார், இன்னும் நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் நகையெல்லாம் தூக்கி வச்சுட்டு நேராக பார்லர் போகிற மாதிரியே போகிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா வந்துடுறாங்க. என்ன ரோகிணி வேலைக்கு லேட்டாக போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு வேர்த்து பூத்து ஊற்றிடுது. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏன் இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் மறுபடியும் வீட்டை திறந்துட்டு வீட்டில் வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக விஜயாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு இவருக்கு நான் காய் போட்டு கொடு அப்படிங்கிறாங்க. உடனே காய் போட்டு கொடுக்குறாங்க. மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா அப்படிங்கிறாங்க. ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஊர் ஊராக நீ வந்து பூ விற்றுட்ருக்க, இப்போ வந்து நீ எங்களுக்கு எங்கே சமைச்சு தருவ, பணம் நிறைய சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, சம்பாத்தியம் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி உங்கள் வீட்டில் கொண்டு கொடுக்கலான்னு நினைக்க அப்படிங்கிறாங்க. அத்தை நான் சம்பாதிக்கிறது எங்கள் தேவைக்கே காண மாட்டேங்குது, அது போக நான் எங்கள் அம்மா வீட்டில் நான் எங்கே கொடுக்குறது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வந்துடுறாரு. உடனே என்னங்க இப்போ தான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கடையில் சாப்பிட்லான்னு போனேன், ஒன்றுமே சரியில்லை, அதான் வீட்டில் இருக்கிறதே சாப்பிட்டு போயிடும்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நான் சாப்பாடு வச்சு தரேங்கிறாங்க. சாப்பிடுதாங்க. வேலைக்கே போகாத, பொண்டாட்டியை சுற்றி சுற்றி வா, எப்படி சம்பாதிப்ப, எப்படி வீட்டு செலவு கொடுப்ப அப்படிங்கிறாங்க. ஏம்மா முதல்ல நாங்கள் தான் கொடுக்கோம், வீட்டு செலவு கொடுக்குறதோ வீட்டை பார்த்துக்கிறதோ பெரிய விஷயம்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்மா, உங்கள் அன்புக்கு நன்றி அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் வந்துடுறாங்க. உடனே மாமா நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி பொண்ணு மட்டும் வீட்டில் இருந்தாலும் அவளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுமா அப்படிங்கிறாங்க. அவங்க இப்போ தான் முன்னாடி போகிறாங்க, நான் வீட்டுக்குள்ளே வரேன் அவங்க போகிறாங்க ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க.
சுருதி நேராக ரவியை பார்க்க வராங்க. ரவி என்ன ஏன் ரெஸ்டாரண்ட் வந்திருக்க, உனக்கு வேலை இல்லையா அப்படிங்கிறாங்க. வேலை இருக்குது, என் கூட படித்த பொண்ணுக்கு ஒரு லவ் மேரேஜ், நம்ம ரெண்டு பேரும் போனோம் வா அப்படிங்கிறாங்க. உடனே இப்படியா போகணும், நீ டிஷர்ட் போட்டிருக்க, ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க, இப்படி போக வேண்டாம் சுருதி அப்படிங்கிறாங்க. நான் எப்பவும் அப்படி தான் போவேன் அப்படிங்கிறாங்க. அப்படி போகக்கூடாது, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டு முறைப்படி நம்ம சேலை கட்டிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசினோடனே பைக்கில் கூப்பிட்டு வராங்க சுருதியை. சுருதி சேலை கட்டுறாங்க. சேலை கட்டும் போது ஒரே ஒரு நகையை மட்டும் போட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, எங்கே போகிறீங்க சேலையில் ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி கூட படித்த பொண்ணு கல்யாணமா, அதான் ரெண்டு பேரும் கலந்துக்கிறதுக்காக போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு நகையை போட்டு போகிறீங்க, இப்படிலாம் போட்டு போகக்கூடாது, அவள் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, எல்லா நகையும் போட்டு போங்க, ஒரு காரை வர சொல்கிறேன், காரில் போங்க கத்தா, பைக்கில் போகாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி ஆண்டி அப்படிங்கிறாங்க. வந்தாலும் நகையெல்லாம் தேடுறாங்க, நகையை காணல. சுருதிக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ரவிகிட்ட சொல்கிறாங்க, ரவி இந்த மாதிரி நகையை ஒன்றும் காணல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க, நகையே இல்லை, நகையே இல்லை. அப்போ என்ன செய்யனே தெரியல. உடனே ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. நகை ஒன்றுமே வீட்டில் இல்லை, நகை எங்கே போச்சுன்னு தெரில, நான் வீட்டில் இங்கே தான் வச்சுருந்தேன் அப்படிங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. வீடு பூரா தேடி பார்க்குறாங்க, நகையே இல்லை. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் மீனா, நீ தான் அந்த பூ வியாபாரத்துக்கு எடுத்துட்டியா அப்படிங்கிற. அத்தை நான் ஏன் எடுக்க போகிறேன், பைக்கு உங்கள் பையன் வாங்கி கொடுத்தாரு, நான் 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் பூ வாங்கி விற்றுட்ருக்கேன், இதில் இவங்க நகை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, அவங்களெல்லாம் சந்தேகப்படாதீங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருக்காங்க, நான் வேலைக்கு போகும்போது கூட என் கூடயே தான் வந்தாங்க, அங்கே பூ வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க, நான் தாண்டி தான் போனேன், சரிங்களா, அவங்க வந்து இதை சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் அவள் தானே முத முறையாக இப்போ வந்தீங்களா, ஆள் இல்லாமல் வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. எம்மா ரோகிணி வீட்டை விட்டு வெளில போயிருக்கா, இவ உள்ளே வந்திருக்கா, ரோகிணிகிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, ரோகிணி ஃபோனே எடுக்க மாட்றாங்க. ஆஹா நகை எடுத்து தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. உடனே ரோகிணி நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிறாங்க விஜயா. ஏன் அவங்க நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, மீனா சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு வரும்போது அவங்க வேலைக்கு கிளம்பி போனாங்க, என்ன ரோகிணி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சான்னு கேட்டேன், அவங்க முகமெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு, வேர்த்து ஊற்றி ஊற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சேட்டுகிட்ட கொண்டு நகையை அடகு வைக்காங்க. அடகு வச்சு இப்போ பணத்தை வாங்குறாங்க. பணத்தை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வந்து எல்லோரும் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி அதுக்கு முன்னாடி சொல்லிடுறாங்க, இதை பெரிய அளவில் பண்ண வேண்டாம் ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன், இது பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு அவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பு, நகை எங்கே போச்சு, இந்த மீனா எடுக்க மாட்டான் நம்மளுக்கு தெரிஞ்சு, முத்தும் எடுக்க மாட்டான், அப்போ நகை எங்கே போச்சு, ஒருவேளை மனோஜ் கைக்கு வச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. மனோஜ் அன்னைக்கு நிலைமைக்கு ஒவ்வொரு பக்கமாக வேலை தேடிட்டு இருக்காரு, ஒன்றும் வேலை கிடைக்கல. அவர் வீட்டுக்கு ரொம்ப சோகமாக வராரு. வந்த உடனே விஜயா ரொம்பவே ஏசுறாங்க, ஏய் பொய்யும் பொய்யும் உன் கொழுந்தியா நகையை கை வச்சிட்டடா, நகை எங்கடா அப்படிங்கிறாங்க. உடனே நான் எதுவும் எடுக்கலையாம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே கரெக்டாக வந்துடுறாங்க ரோகிணி. ஆண்டி நான் பிடிங்க எங்கள் அப்பாட்டிருந்து பணம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நகையை காங்களே வீட்டில் அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, நகையை காங்கலையா, நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா வரலாறுமா, யார் இந்த வீட்டில் கடைசி வரைக்கும் வேலைக்கு போகாமல் இருந்தா அப்படிங்கிறாங்க. நான் வேலைக்கு போகாமல் இருந்தேன், அப்புறம் நான் போனோடனே மீனா தான் வந்தாங்க, வீட்டில் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க. நான் அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கேனா, நான் வந்து கடைசியாக நீங்கள் வந்தப்பறம் உள்ளே வந்தேன், அதுக்கப்புறம் போயிருக்கேனா, நீங்கள் தான் கடைசியாக போனீங்க, நீங்களும் வித்தியாசமாக உங்கள் முகமெல்லாம் வேர்த்துருந்துச்சி, உங்கள் பணம் வந்திருக்கு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா அனுப்புனாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா அனுப்புனாங்களா, எந்த அக்கௌண்ட்டில் அனுப்புனாங்க அப்படின்னு முத்து கேட்குறாங்க. ரோகிணி திருதுன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சொல்லு ரோகிணி, உங்கள் அப்பா எந்த அக்கௌண்ட்டில் அனுப்புனாங்க சொல்லு அப்படிங்கிறாங்க. முத்து எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் திரும்பி பறங்க பறங்க முழிக்காங்க. ஆஹா விஜயா முழிக்காங்க, இவ தான் எடுத்துட்டாளா, இவ தான் வந்து பணம் புரட்ட முடியலன்னு சொல்லி சுருதி நகையை எடுத்துட்டாளா, இது சுருதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.